வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, ஹாப்பி சண்டே. எல்லாருக்கும் காலையில் நல்ல பொழுது அமையணும். ரெண்டாவது, இப்போ நான் எதுக்காக இவ்வளோ பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே இந்த வீடியோ பேசுகிறேன்னா, நிறைய பேர் சொல்கிறீங்க, அண்ணே உங்கள் வீடியோவை நீங்கள் தனியாக பேசுங்கண்ணே, ஊடால ஊடால அந்த கருப்பி பேசுகிறது எங்களுக்கு பிடிக்கலன்னு எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் சில விஷயங்கள் உண்மை பேசும்போது பக்கத்தில் அவள் இருந்தாதான் என்ன நடந்துச்சுங்கிறத அவள் ஆமான்னு சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உண்மையை பேசுகிறத அவள் ஒத்து ஊதுனாலே போதும். அதுக்காக தான் இப்போ அவளை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கேன்.
உண்மையா பேசுறத ஆமா இல்லைன்னு சொன்னாலே போதும். ஒத்து ஊதுறதுங்கிறது என்ன தெரியுமா?
ஆ,
நீ பண்ற தப்புக்கெல்லாம் ஆமா ஜாமி போடுறதுதான் ஒத்து ஊதுறது.
தப்ப பண்ணலப்பா.
நடந்துச்சா நடக்கலையா இத சொல்றதுக்கு தான் அவளை உட்கார வச்சிருக்கேன்.
ஆமாம், நடந்துச்சா நடக்கலையா அதை மாத்திரம் வந்து நான் சொல்ல போகிறேன்.
ஆஹ்
அதுக்கு ஆமாமா இல்லையாங்கிறத மாத்திரம் தான் அவ சொல்லுவா. நேற்று வந்து இவ வேணாம் வேணான்னு சொன்னா. நானும் வந்து என்கிட்ட இவ வேணான்னு சொல்லலை, முதல்ல நான் தான் வந்து பக்ரீத்துக்கு வந்து பிரியாணி கொண்டு போறீங்களான்னு கேட்டா, இல்லைப்பா நான் பக்ரீத்தும் கொண்டாடலை, என் குடும்பமும் என்னை கூப்பிடலை, நான் போகிற ஐடியாவே இல்லைன்னு சொல்லி இங்கே தான் எய்த்தாப்புல சோபால உட்காந்துருந்தேன். அப்போ திடீர்னு என்ன பண்ணேன், ஒரு ஒரு பேச்சுக்காக அது, ஏன்னா எனக்கு நான் வீடியோ போட்டுட்டு வந்தேன் பார்த்தீங்களா காலையில் எங்கள் அம்மா வீட்டில். அப்போ என்னடா நல்ல குடும்பமாக இருந்தோம், ஒரு பக்ரீத்து ஒரு ரம்ஜான்னாவது போய் பிரியாணி வாங்கி கொடுப்போம், வருவோம் போவோம் வருவோம். இப்போ எதுவுமே இல்லாமல் இப்படி இருக்கோமே, ஏன் இப்படி நம்ம வாழணும்? இதுக்கு பேர் ஒரு வாழ்க்கையா? எவ்வளவு சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? சும்மா வெட்டியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோமே, சம்பாரிச்சு சம்பாரிச்சுட்டு இவகிட்ட கொடுக்குறோம், ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு கூட நம்ம பிள்ளைகளையும் பேரனையும் பார்க்க முடியலையே அப்படிங்கிற வ வருத்தம் ஏக்கம் இருந்தா வீடியோ போட்டுட்டு வந்தேன். சரி, இவ கூட வந்தவொடனே கேட்டா, என்னடா போயிட்டு அப்படியே திரும்பிட்ட நீ, அப்படியே அங்கே பக்ரீத்து கொண்டாடிட்டு என்னது
முதல்ல இந்த விஷயம் தெரிஞ்சாகணும். போய் வாங்கி குடுத்துட்டு வர்றேன்னு சொல்லி தானே என்கிட்ட சொன்னீங்க.
போகும்போது?
இந்த வீடியோ முடிச்சுட்டு அப்பா வர்றியா, எதுவும் வாங்கிட்டு வந்து வீட்டுல செய்யலாமா இல்ல என்னன்னு கேட்டாங்க.
ஆமாம்
என்ன சொன்னீங்க? இல்லப்பா நான் போய் குடுத்துட்டு நமக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்னு தானே சொன்னீங்க.
ஆமாம்,
கடைசியில என்னையவே லூஸ் ஆக்கிட்டீங்கல்ல.
இல்லை இல்லை, எனக்கு வந்து நேற்று ஒரே மண்டை குழப்பம்.
ஆஹ்
இங்கே போகிறதா அங்கே வர்றதா, இல்லை பேசாமல் அங்கே போய் இருந்துட்டு சாயங்காலமாக வரலாமா, லைவ் போட்டுட்டு வரலாமா, பல விஷயங்கள் என் மனசுக்குள்ளே ஓடுனதுனால தான் நானே குழம்பி போயிருந்தேன். அப்புறம் மனசு கேட்காம வந்துட்டேன். சரி வெக்ஸ் ஆகி போய் வேணாம் பேசாமல் வீட்டில் இருப்போம்னு உக்காந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் என் மகனை யோசிச்சு பார்த்தேன், பெரியவனை யோசிச்சு பார்த்து, சரி எதுக்கு இவனுக்கு ஃபோன் பண்ணுவான், இவ வந்து சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டா, நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்கோம், என் மகன் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையா, என்ன இருந்தாலும் அந்த பெத்த புள்ள மேலே இருக்கிற பாசம் என் புள்ள தானே, அப்போ எனக்கு அந்த ரத்தம் துடிக்காதா? சின்னவன் அவங்க அம்மா புள்ள, அதனால அவங்க அம்மா கூட போய் எங்கேயும் போய் சாப்பிடுவான் வருவான், சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போகணும்னா போவான். அவன் வந்து எப்படின்னா அவனை யாருமே லிஸ்ட்டில் சேர்க்கறது இல்லை, அவங்க அம்மா பிள்ளை ரெண்டு பேரும் போயிடுறாங்கன்னு சொல்லி நான் விட்டுறது. ஆனால் என் பெரியம்மை என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற எண்ணமும் தவிப்பும், ஏன்னா மொத மொத என்னை வந்து உலகத்துக்கு ஆம்பளைன்னு காட்டின ஒரே ஆள் அவன் தானே. அவன் முதல்ல இந்த பூமியில பிறந்ததுனால தானே நான் வந்து ஒரு வருஷமா எங்களுக்கு பிள்ளை இல்லை. முத அது வேற தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷமா பிள்ளை இல்லை. ஒரு வருஷத்துக்கே எங்களை எம்புட்டோ பேர் வந்து ஏகப்பட்ட கேள்வி கேட்டாங்க, என்ன பிள்ளை இல்லை, ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி போய் டெஸ்ட் பண்ணுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்வி கேட்டாங்க. அப்படி இருந்து அவன் தவமா தவம் இருந்து நான் இறைவன்ட்ட வேண்டி பிறந்த பையன் என் மூத்த பையன். அப்படி இருக்கும்போது அவன் ச ரம்ஜான் பக்ரீத்துக்கு என்ன சாப்பிட்டான், எதுவும் ட்ரெஸ் எடுத்தானா, இல்லை எதுவும் அவனுக்குன்னு சொல்லி, ஏன்னா அவன் வளர்ந்த பையனாலும் எனக்கு அவன் சின்ன பையன் தானே, என் மகன் தானே. அப்படிங்கும்போது அவனுடைய அந்த எண்ணம் எனக்குள்ளே வந்ததுனால தான் அவனுக்கு ஃபோனை போட்டேன். ஃபோனை போட்டு, டே என்னடா எதுவும் வாங்குனீங்களா, சாப்பிட்டீங்களா, அம்மா என்னடா பண்ணுது தெரியலன்ட்டேன். அம்மாவுக்கு எனக்கு பிரச்சனை, நான் பேசுறது இல்லைன்ட்டேன். என்ன பிரச்சனை அவன்கிட்டையும் பண்ணான்னு தெரியலை, கீழேயே அவன் வர்றது இல்லைன்ட்டேன். நான் மாடியில் தான் இருக்கேன், அவங்க கீழே இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியலை. நீங்கள் என்னமோ பண்ணுறத பண்ணுங்க, எனக்கு எதாவது வாங்க நான் கேட்டேன், உனக்கு எதாவது வாங்கிட்டு வரவாடான்னு கேட்டேன். இஷ்டம் இருந்தால் வாங்கிட்டு வாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் எதாவது வச்சு சாப்பிட்டுக்கிறோம். நீ எதுவும் பிரியாணி எதுவும் ஆர்டர் போட்டிருக்கியாடான்னு கேட்டேன். இல்லை நான் ஆர்டர்லாம் போடலை, நான் சும்மா தான் இருக்கேன், என்னன்னு தெரியலை அப்படின்னா. நான் என்ன நினச்சேன், சுமி வந்து பக்கம் தான் பேரிஸ் கமல் அந்த எவனோ இருக்கேன், சரி அவங்ககிட்ட சொல்லி, மெர்சிமா கூட இருக்குது, யாருக்கிட்டையாவது சொல்லி பிரியாணி ஆர்டர் போட்டு ஏதோ வாங்கி இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினச்சி தான் நான் பேசாமல் அசால்ட்டாக இங்கே மாத்திரம் வாங்கிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு மனசு கேட்காம ஃபோன் பண்ணேன், ஏப்பா இங்கே வர்ற வரைக்கும் நான் ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னேனா?
ஏன் என்கிட்டயே அவன் போறேன்னு சொன்னா திருப்பி நானே திட்டினேன், என்ன திடீர்னு வந்துட்டேன்னு. அப்பதான் நான் பழைய சோறை சாப்பிட்டு படுத்திருந்தேன்.
ஆ இவ கூட நான் பிரியாணி வாங்கிட்டு வருவேங்கிற நம்பிக்கையே இல்லாமல் பழைய சோறையும் கருவாடு முந்தா நாள் வச்ச கருவாடையும், அதுவும் ஈசு வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து குடிச்ச கஞ்சியும் கருவாடையும் சாப்பிட்டு முடிச்சுட்டா.
அப்புறம் திருப்பி ஒரு யோசனை அவன் யோசிச்சாரு.
நான் யதார்த்தமாக வர்றேன் பதினொன்றரை மணிக்கு, என்னன்னு கேட்குறா, பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேப்பா அப்படின்னு. என்னடா அங்கே போய் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்ட்டு போனேன், அப்புறம் திடீர்னு இங்கே வந்து நிற்கிறேன்னொன்னே, இல்லை எனக்கு அங்கே போக மைண்ட் இல்லைன்னு சொல்லி இங்கே வந்து உக்காந்தேன். திருப்பி என் மகனுக்கு ஃபோன் பண்ணால் இவ்வளோ சங்கதி சொல்கிறான். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாங்களா என்னன்னு தெரியாது, சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போனாங்களா என்னன்னு தெரியாது, வீட்டில் தான் இருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. நான் மாடிக்கு போனால் மாடியோட சரி, என் குடும்பம் என் பிள்ளைங்க என் மகன் அப்படி இருக்கும்னு சொல்லி அவன் ஒதுங்கிட்டான். எனக்கு மனசு கேட்காம தான் இங்கேருந்து பிரியாணியை வாங்கிட்டு போகிறேன். ஆனால் போனவனுக்கு இவ வீட்டில் இருப்பாங்கிறதே எனக்கு தெரியாது. அது எனக்கு இன்ப அதிர்ச்சி கிடையாது, துன்ப அதிர்ச்சி. நான் நினச்சிட்டு போனது சரி, ஆஹா நம்ம குடும்பம் ஒரு படி பிரியாணி வாங்கியிருக்கோம், பிள்ளைகளோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இன்னைக்கு உட்காந்து ஏன் இவளுக்கு வாங்கி கொடுத்தது இவ கூட கொஞ்சோன்னு சாப்பிட்டுட்டேன். ஏப்பா உன் கூட கொஞ்சம் சாப்பிட்டு தானே போனேன், பசி எனக்கு கிருகிருன்னு வந்துருச்சு, கொஞ்சோன்னு பிரியாணியை சாப்பிட்டுட்டு தான் நான் கிளம்புறேன். சரி ரைட்டு நம்ம பா பார்த்துக்கிறலாம், கொஞ்சம் பசியை மாத்திரம் அடக்கிட்டு அங்கே போய் கூட பிரியாணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். போகிற இடத்துல குடும்பமாக எல்லாருமே இருக்காங்க. என் பொண்டாட்டி இருக்கா, அவன் அச்சு இருக்கான், பெரிய பையன் இருக்கான், அவன் உன்னுடைய மனைவி பேரன் எல்லா பேருமே இருக்காங்க. ஆனால் அவங்க தனி குடும்பமாக குடும்பமாக மேலே இருக்காங்க, இவ ரெண்டு பேரும் தனியாக கீழே இருக்காங்க. அப்போவே எனக்கு டவுட்டு, என்ன இவங்க இவங்களுக்குள்ளே இவ்வளோ பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, இதில் நம்ம வேற போயிருக்கோம், பஞ்சாயத்து ஏற்கனவே ஒரு வட்டம் அப்படி தான் போய் கைகளை பாய் போய் என்னைய கீழே தள்ளி விட்டேன். அது உங்களுக்கே தெரியும். நான் என்னால் எந்திரிக்க முடியாத அளவுக்கு பொத்த பூசணிக்காய் மாதிரி விழுந்து கிடந்தேன். சரி அதையும் தாண்டி சரி போவான், இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டு வாங்கி நினச்சி தான் போனேன். ஆனால் சத்தம் இல்லாமல் அவன் அவனுக்கு தேவையான பிரியாணி எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிட்டான். நான் போய் சாப்பிட்டுக்கிறேன், நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டான். கீழே இவ பண்ணின அட்டூழியத்துக்கு எல்லையே இல்லைங்க. நான் போயிருக்கேனே, போனவனுக்கு குடிக்க தண்ணி வேணுமான்னு கேட்கல, ஒரு காப்பி போட்டு தரவான்னு கேட்கல, எங்கள் கூட உட்காந்து சாப்பிட்றீங்களான்னு கேட்கல.
ஒன்றுமே இல்லைங்க. ஒரு புருஷனை எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமாக நடத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேவலமாக நேர்லேயே நடத்திட்டான். இப்போ நான் என்ன நினச்சேன், சரி வீடியோவில் தான் ஏதோ ஒன்று பேசுகிறா, கண்டென்ட்டுக்காக பேசுகிறா போல. ஆறு மணி லைவ் நான் முடிச்ச உடனே இவளா உட்காந்து ஏழரை மணிக்கு என்னை வந்து நாதாரி நாயி, அவனை நான் கழுவி ஊற்ற போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி புருஷனை தரந்தாழ்த்தி பேசி அது மூலியமாக வருமானம் வருது அவளுக்கு. எங்கள் ரெண்டு பேரையும் பேசி தான் வருது. சரி இது வீடியோக்காக தான் போல, கண்டென்ட்டு தான் போல, நம்ம ஒன்று பேசுகிறோம் அவன் ஒன்று பேசுகிறான், என்கிட்ட அவள் சேனலை வளர்த்துக்கிட்டு போகட்டும்னு சொல்லி தான் உண்மையிலே சொல்கிறேன். கடவுள் மேலானே நான் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நேரில் போனதுக்கப்புறம் தான் தெரியுது இவ உண்மையிலே மாறிட்டான். நேற்று கூட அந்த பிள்ளை போட்டுருந்துச்சுலப்பா கிருத்திகா ராஜேஷ், நீங்கள் அவங்கள ரொம்ப கேப் விட்ட உடனே அவங்க உங்கள் மேலே வச்சுருந்த அன்புகள் பூராமே மறைஞ்சிருச்சு. மறைஞ்சு வேற எங்கேயோ போய் அன்பை தேடி போயிட்டாங்க. இனிமேல் நீங்கள் போய் இப்போ என் பேரனே எடுத்துக்கங்களேன், கடவுள் மேலானையா அல்லா மேலானையா குரான் மேலானையா சொல்கிறேன், நேற்று அவனை அவனை பார்த்ததே அஞ்சு நிமிஷம்தான். இந்த இவகிட்ட கூட சொல்லலை, இவன் என்கிட்ட கேட்டா என்ன போனியே என்னன்றதுக்கு உங்கள் பேரன் பேரன் கூட எல்லாம் விளாண்டிங்களா அப்படின்னு கேட்டால் நல்லா விளாண்டேன் ஜாலியாக இருந்தேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் மனசாட்சிப்படி சொல்கிறேன், என் பேரனையும் என்னையுமே வந்து பேசி பேசியே பிரிச்சுட்டான். என்னை வந்து தேவையில்லாத தப்பு. ஏன்னா அவனுக்கு இப்போ நாலு வயசு முடிஞ்சு அஞ்சாவது வயசு.
ஏப்பா இங்க இருந்து நீ போனதே பதினொன்றரை மணி என்னமோ தான்.
ம்
இதுல போய் பிரியாணி வாங்க எவ்வளவு நேரம், அதை கொண்டு போய் அங்க கொடுக்க பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீ- வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்
ஒரு மணிக்கே என்னமோலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். ரெண்டு மணிக்கு.
போக இங்கேருந்து சுப்பிரமணியபுரம் காமன் நேரம், ஐயூப் கான் பிரியாணி கரெக்டாக பிரியாணி வாங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், இங்கேருந்து கொண்டு போய் கொடுக்க ஒரு காமன் நேரம், அங்கே இருந்தது ஒரு காமன் நேரம், அதில் வீடியோவே பத்து நிமிஷம் எடுத்துட்டேன்.
ம் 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 நான் தான் சொன்னேன்ல, ஏன்னா பதினொன்றரை மணிக்கு போனவர் எப்பறம் ரெண்டு மணிக்குள்ள வர முடியும்?
அப்போ பேச்சுவார்த்தை எவ்வளோ நேரம் ஓடி இருக்கும்? அஞ்சு நிமிஷம்.
அது இந்த வெயில்ல.
வெயில்ல வேகா வெயில்ல நான் போய் இவ்வளவு செஞ்சு அவனே அவனையும் பிரிச்சுட்டாங்கப்பா. அவன் வந்து அஞ்சு நிமிஷம் கூட என் கூட இல்லை. இல்லைன்னா லாலா லாலா லாலான்னு சொல்லி ஆயிரம் லாலா போட்டுட்டு ஆ
முந்தா நேத்து பேசும்போதே நான் என்ன சொன்னேன், இப்படி இருக்க மாட்டானேப்பா, அவன் இதை வாங்கிட்டு வரலாம் அதெல்லாம் இப்படி கேட்பானேப்பா, எனக்கு கத்து கத்துன்னு கத்துவானே.
முந்தா நாள் என் மகன் கூட காரில் வந்து அவன் போய்கிட்டு இருந்திருப்பான் போல, பக்கத்தில் தான் உட்காந்துருந்தான். நான் என் மகனுக்கு ஃபோனை போட்டேன், என்னடா பர்த்டேக்கு என்ன செய்ய போகிற, செலிப்ரேட் பண்ணுறியா, மண்டபம் முடிக்கிறியா, எதுவும் ஆர்டர் கொடுக்கணுமா, இல்லை நகை வேணுமா, என்ன வேணும்னு சொல்லி கேட்கறதுக்காக கூப்பிட்டேன். அவனும் ஆன் பண்ணி பேசினான். பேசி சில விவரங்கள் சொன்னான். அதுக்கு அடுத்து என் பேரங்கிட்ட வந்து குர்ரா போன குர்ரா நான் பேசுகிறேன்டான்றதுக்கு அவன் போனவே கையில் வாங்கலைங்க. லாலா லாலான்னு அவ்வளோ ஆயிரமாக பேசுகிறவன் பேசவே இல்லை. அப்போவே எனக்கு உறுத்தல், என்னடா நம்ம பேரன் நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறானேங்கிற ஒரு வருத்தம். திருப்பி நேற்று நேரில் போனால், முந்திலாம் நேரில் போனால் ஆர்வமாக ஓடி வந்து என் தோளில் வந்து இப்படி கட்டி பிடிச்சிக்கிடுவான், இல்லை என்கிட்ட வந்து லாலான்னு மடியில் உட்காருவான். ஆனால் நேற்று அவ்வளோ தூரம் நான் போயும் என்னை அவன் கண்டுக்கிறவே இல்லை, என்னை அவன் பார்க்கவும் இல்லை. பார்த்துட்டு அப்படியே யாரோ மூணாவது மனுஷனை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அப்படியே மாடிக்கு போயிட்டான். அஞ்சே நிமிஷம், பெரிய பையனும் இல்லை, மாடிக்கு போயிட்டான், அவனும் கூட்டிகிட்டு போயிட்டான். கீழே சண்டை போல. ஆக இவ என்னென்ன பேசி வச்சு என்னை என் பேரனை என்னையும் பிரித்து வச்சிருக்கா. என் பேரனை என்னையும் பிரித்தது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிகள்ட்டையும் என் பேரை டெய்லி கெட்ட பேர் ஆக்குறா. தினம் வாட்ஸ்அப்பில்ப்ப எனக்கு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு.
இதை விட கொடுமை என்ன தெரியுமா, எவனே தெரியாத ஒரு நாரை, நான் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், எச்ச பொறுக்கிய கூட்டிக்கிட்டு போய் அவன் கையில அவன் ஐஸ்கிரீம் ஊட்டுறான்.
ஆ
அந்த விட நீ என்ன மோசமா போன? ஓ ரத்தம். அவதான் அந்த தெருப்பொறுக்கிக்கு ஐஸ்கிரீம் ஊட்டுறான் இவன்.
ஓ
அந்த கதை பாக்கலையா நீ?
ஓ பார்க்கலையே நான்.
அவன் ஊட்டி ஊட்டி விடுறான், இவளும் திங்கிறா. அத அதை இதெல்லாம் நினைச்சா தான் எனக்கு ரொம்ப கொடுமையா இருக்குது.
ஆ
அதை விட என்ன மோசமா போனீங்க?
அது ஒன்றா நம்பர் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கேஸில் போய் சிக்கி நகை ஆட்டை ஆட்டையை போட்ட ஆளை கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கலாமா?
கருமம்.
வீட்டில் சேர்த்தா உன் வீட்டில் நாளைக்கு ஏதாவது ஒரு பொருள், இதை என் மகன்கிட்ட நேற்று சொல்லாமல் வந்துட்டேன். ஆ ஒரு திருடியை கொண்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே சேர்க்கலாமா? அதை அந்த நியூஸை பார்த்ததுக்கப்புறம் தான், அது வரைக்கும் நான் நம்பலைப்பா இந்த மாதிரி கேரக்டர்னு மூக்குப்பொடியை பற்றி.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஒருத்தவங்க வீடியோ அனுப்பியிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எங்கேயோ திருநெல்வேலியிலேயோ ஏதோ ஒரு ஊரில் கோயம் கன்னியாகுமரியில் போய் ஒருத்தனை வ வர சொல்லி ஆசை வார்த்தை காட்டி அவன்கிட்ட இருந்த நகையெல்லாம் பிடுங்கிட்டு எஸ்கேப் ஆகி வந்து அதில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஆள் தானே அந்த ஆள்.
கன்னியாகுமரி. ஆமா.
ஏன் இவ்வளோ பிரச்சனைக்கு உண்டான ஆளை ஒரு திருடியை கொண்டு வந்து உன் கூட வந்து வீட்டுக்கு கூட்டு வந்து சம்மதக்காரமா வீட்டில் போய் இப்போ அறிமுகப்படுத்தி விட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார் பொறுப்பு? நாளைக்கு அந்த அம்மா வீட்டில் ஏதோ ஒரு பொருள் தொலையுது, நகை காணா போகுது, யார் பொறுப்பு?
எப்பா அவ பழக்க வழக்கத்தை அவளோட விடட்டும், அது தேவையில்லை நமக்கு.
சரி,
இந்த சின்ன பிள்ளைய அவளை விட என்ன நீ மோசமா போயிட்ட. அவனுக்கு அவளுக்கு போய் கேக்கு ஊட்டுறது, ஐஸ்கிரீம் ஊட்டுறது, கொஞ்சுறது, கேம் விளையாடுறது, கேம் விளையாடுறேன் அவ கூட படுத்துக்கிட்டு.
ஆ பார்க்கலையே.
அதெல்லாம் நீ பாக்கல. இப்படி விளையாடலாம்ப்பா அப்படி விளையாடலாமான்னு அவன் கூட படுத்துக்கிட்டு அவ விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கா. நீ அந்த சாப்பிட்டெல்லாம் பாக்கல. அதனாலதானே கழுவி கழுவி உன்னை ஊத்துனேன்.
நான் என்ன சொல்கிறேன், இவ பிள்ளைகளையே நான் வந்து கேம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவளை விட என்ன நீ இதுவான இல்ல, அது என்னமோ இந்த பொம்மை கேம் மாதிரிப்பா.
பொம்மை கேமோ எந்த கேமோ விளையாடலாமா? அது இப்போ இருந்து பழகுறது, அப்புறம் நாளைக்கு அது தொடருதா இதாகாதா? இது என்ன பழக்கம்?
விளையாடுறது சொல்லல, நான் என்ன சொல்றேன்னா உன்னைய ஒட்ட விடாம பிரிக்கிறாங்க.
ஆ ஆமாம்,
உங்களை விட உங்களை வாரிசு உங்க பேரன் அவ யாரு முதல்ல?
கரெக்டு.
அவங்களுக்கு ஐஸ்கிரீம் ஊட்டி அவ கூட கொஞ்சி குணச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு பக்கத்துல படுத்து விளையாடுறத விட நீங்க என்ன ரொம்ப தீண்ட தகாதவனா?
ஆ
கேவலம் கட்டு திருட்டு கேஸ்ல உள்ள போயிட்டு வந்து அடுத்தவ காசு ஏன் காசையே திரும்ப சாமி மேல சத்தியம் பண்ணி எதிரியா இன்னைக்கு அவதான் எனக்கு. அவனாலதானே இப்ப இவன் மேல கேஸ் ஆயிருக்கு. யார் மேல கேஸ் ஆயிருக்கு?
ம் ஆமாம்.
அவனாலதானே கேஸ் ஆயிருக்கு. இப்ப அவ மட்டும் வந்திருந்தா கேஸ் போட்டிருக்க மாட்டாங்க.
அவ தான் இத்தனை வருஷத்துல வந்தது கிடையாது.
ஆஹ்
இப்போ சுமிக்கு எங்கள் வீடு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இத்தனை நாள் வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காளா?
எப்பா அப்படியே வந்திருந்தா நான் கேஸ் போட போறது கிடையாது.
ஆ ஏ அவளை உசுப்பேத்தி இங்கே கூ கூட்டு வந்து விட்டதே அவ தானேப்பா.
ஏன்டி கத்துற வாடி உள்ள சொல்லி கூப்பிட்டுருப்பேன். ஆமா சரி, நான் என்ன சொன்னா அவ தனியாவே வந்திருந்தா இங்க ஒண்ணும் நடந்திருக்க போறது இல்ல.
அந்த மூக்குப்பிடி தானே இவ்வளவு பார்த்துருக்கா. ஆ
கத்தாத வா வீட்டுக்கு வந்து நான் கூப்பிட்டு போயிருப்பேன். இது நம்ம குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் வெளியே கொண்டு போக கூடாதுன்னு நான் அப்படி போயிருப்பேன்.
ம்
அவளை கூட்டிட்டு வந்தனாலதான் நான் கேஸ் போட்டது.
கரெக்டு.
இன்னும் அந்த கேஸ் என்னங்கிறது உங்களுக்கு ஏதாவது அசால்ட்டா நினைச்சிட்டு இருக்காளுங்க. நான் இப்ப புஷ் பண்ண போறேன்.
உங்களுக்கு ஒன்று தெரியலையா? வக்கீல் அதாவது நீங்களும் வரணும், வாய்தாவுக்கு அட்டன் பண்ணணும், அந்த கேஸுக்கு சார்ஜ் ஷீட்டு போட்டுட்டா நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து பதில் சொல்லணும். இன்னும் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அதுக்கு வக்கீல் வைக்கணும், செலவு பண்ணணும். என்னமோ அசால்ட்டாக வந்துக்கிட்டு இது நான் பெயில் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விளையாட்டு விளையாட்டுத்தனமாக இருக்கீங்களா? குற்றம்னாலே குற்றம் குற்றம் தான். வீடு தேடி வந்ததுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். நான் எதுக்கு அந்த பிரச்சனை இப்போ எனக்கு தேவையில்லை.
நான் வந்து இவனுக்கு பேரனுக்கு இருக்காங்க, அவன் பிரிச்சுட்டான்ல.
இவனை வந்து என் பேரனை என்கிட்ட சுத்தமாக பாசம் இல்லாமல் பிரிச்சுட்டாங்கல்ல.
உங்கள்கிட்ட பிரிச்சு அவகிட்ட அந்த அளவுக்கு அந்யோன்யமா விடுற அளவுக்கு அவ யாரு முதல்ல நான் கேக்குறேன். அந்த விட நீங்க என்ன மோசமா போனீங்க?
கரெக்டு.
உங்க சொத்து கூட இருக்கலாம், உங்க பேரன் உங்க மயன் அவங்கள பிரிச்சு அவ கூட உறவு வச்சிருக்கானா, அப்ப இவளுக்கு அவளுக்கு என்ன இருக்கு? அப்ப இவளை சேர்த்து பத்து விட்டா சரியா போயிடும்.
இதே மாதிரி அவ என்னென்ன ஆப்பில் இருந்தாலும் அதே ஆப்பில் இவளையும் கொண்டு போய் விட போறா.
நீ வாட்டுக்கு போய் பிள்ளைகளோட இரு, பேரனை போயிட்டு ஆஹ்
இந்த சுமிங்கிறவ ஒழுக்கமாக இருக்கா இப்போ.
அவ உள்ள போறா, இவளும் சேர்ந்து போக போறா.
ஆ கரெக்டு.
நானா இறக்கப்பட்டாதான் இதை ஒதுக்கி விடணும்னு நினைச்சு நான் மனசு தான் ஒதுக்குவேன். அவளை உள்ள வைக்காம நான் விட மாட்டேன். இது திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியம். இவளும் வரணும், எனக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்லி அவ எழுதி கொடுத்து சேத்துல மணி கேட்டு அதோட ஓடி போயிடணும்.
ம்
என்கிட்ட இல்ல, இவளுக்கு இந்த பழக்கம் இல்லைங்க, இனிமே எனக்கு இந்த மாதிரி சகாசம் வேணாம்னு சொல்லி அவ எழுதி கொடுக்கணும். இல்லைன்னா காசுக்கு சாட்சி இவ தான். நாளைக்கு சார்ஜ் ஷீட் போட்டா இவ தான் கூப்பிடுவாங்க கோர்ட்டுக்கு. ஒவ்வொரு வாய் தான் வரணும் இவ.
அதுவும் உன்னை அதில் எப்படி கோர்த்து விட்ருக்கா? அந்த பதினெட்டாயிரம் ரூபா பணத்தை கொடுக்கும்போது நீ தான் பக்கத்தில் இருந்தியான்.
உம்
அப்படிங்கும்போது அதில் நீ தான் வந்து நின்று ஆகணும். உன் மேலேயும் தான் சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆராக போட்டு இப்போ கோர்ட்டுக்கு போ போகுது. அதனால் உன்னையும் சும்மா விட்டுற மாட்டேன். ஏன்னா நீ எனக்காக இருந்திருந்தால் சரி, நம்ம குடும்பத்துக்காக இருக்க, எனக்காக இருக்கங்கிற ஒரு பாசத்துலையும் பந்தத்துலையும் சுமி உன்னையே தான் சொல்கிறேன். நான் சரி வேணாம்னு சொல்லி தான் இவளை அடக்கி வச்சுருந்தேன் இவ்வளவு நாளாக. ஏப்பா எத்தனை தடவை நீ என்கிட்ட கேட்ட, வேணாப்பா அந்த பிரச்சனையை விஸ்வரூபம் ஆக்க வேணாப்பா, விட்டுருப்பா.
ஆமா. ஏப்பா மூணாவது மனுஷி வெளியே இருந்து பேசுறத கூட விடு, இவ கூட்டிக்கிட்டு போய் சுத்தி உன் சம்மந்தி வீட்டுக்கு போய் உன் பேரங்கிட்ட விளையாண்டு குடும்பத்துக்குள்ளே விட்டு உழப்ப விட்ட ஒரு ஒரு தேனா சிரிக்கி நேத்து உக்காந்துக்கிட்டு கூணு விழுந்தவனுக்கு எதுக்குடா கூட்டியா?
ஆ
ஏன்டா அவனே இவனேங்கிறாளே, இவெல்லாம் அவ பொண்ணு அவ பொண்டாட்டியா இல்ல, எவன் கூடயோ கூட போகட்டும். இப்ப உன்னைய பேசினா எனக்கு துடிக்குதா இல்லையா? அப்பதான் சாதனா பிரச்சனை இழுத்துக்கிட்டு வந்தேன்.
கரெக்டு.
இவளுக்கு எப்படி தின்ன சோத்துக்கு கூட துடிக்காம இருக்குது? ஏய் அவர் வயசு என்ன, அவரை போய் இந்த அளவுக்கு பேசுறியா அப்படின்னு சொல்லி நாலு இழுப்பு இழுக்க வேண்டாம், நாலு கேள்வி கேட்க வேண்டாம்.
இது நியாயமான கேள்வி. இதுக்கு நான் கரெக்டாக சொல்கிறேன். ஒரு புருஷனை கட்டின புருஷன் நான், தாலி கட்டின புருஷன், இருபத்தஞ்சி வருஷமாக அவன் கூட குடும்பம் நடத்தி மூணு பிள்ளைய பெற்றிருக்க. நீ உன்னைய வந்து வச்சுக்கிட்டே நீ அவளும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கீங்க. என்னைய வந்து கூணு கிழவன், இவனுக்கு கூத்தியா தேவையா? இதுக்கு முன்னால் அவ கூட ஒன்னா மண்ணா பழகுனப்ப ஒரு மூணு நாளைக்கு முன்னால் வீடியோவில் சிக்கா அண்ணா எப்படி போட்டிருக்கா, சிக்கா அண்ணா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கா. ஆனால் நேற்று முந்தா நாள் வீடியோவில் பார்த்தா கூணு கிழவன்.
நீ நீ வந்து தங்கச்சின்னு சொன்னியாம்ல, அந்த போய் அவளை தங்கச்சி தங்கச்சின்னு சொன்னியா?
இதை யார
ரெண்டு மூணு வீடியோல ஏமா நீ இப்படி பண்ற வைக்கிற தங்கச்சின்னு சொல்லி பாசம் சொன்னியா?
ஏமா பண்ற வைக்கிறேன்னா அதோட ஒதுங்கி போயிருவாங்கிறதுக்காக சொன்னேன்.
சொன்னியா?
ஆ
இப்ப கேஸ் கொடுக்க உள்ள இறங்கிட்டோமா, இவங்க கூப்பிட்டு சுப்பு சொல்லியிருக்காங்க அங்க.
ஆமா.
அதனால உன்னை அவன் இவன் இப்படி ஆஹ்
என்கிட்ட கேட்டா முந்தா நாள் சுமி நைட்டு ஒரு ஏழு மணிக்கு ஃபோனு, அதாவது இந்த வீடியோ லைவ் முடிச்ச உடனே கேட்டா, இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வந்து நீ வந்து கொடுத்துறது உண்மையா என்கிட்ட சிக்கு பாய் அப்படின்னு சொல்லி கேட்டா. ஆமாம், உண்மையிலே கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தோம். காலையிலேருந்து நாங்கள் எங்கெங்கே இருந்தோங்கிறத நான் அப்படியே ஒப்பிச்சிட்டேன். யாருக்கிட்ட? சுமிக்கிட்ட. சுமி யாரு? அந்த மூக்குப்பொடியோட ஆளு. உடனே அதை அப்படியே போய் அங்கே துப்பிட்டா சுமி. சொன்ன உடனே அப்படியே இந்த அம்மா மாறிடுச்சு. அன்னைக்கு நைட்டு தான் என்னை கூணு கிழவன் அவனுக்கு எதுக்கு கூத்தியான்னு சொல்லி பேசி என்னை திட்டினது. புரியுதா? அதாவது உனக்கு வந்து ஃபேவராக நடந்தால் நீ நல்லவ, என்னை நல்லவன்னு சொல்லுவ. இல்லாட்டினா நான் உனக்கு கூணு கிழவன் கெட்டவன். நீ எப்படியோ பேசிட்டு போ. சட்டப்படி நீ எங்கே சந்திக்கணுமோ அங்கே வந்து சந்திச்சுக்க. தேவையில்லாமல் இப்போ நான் எது
நான் இன்னொன்னு உங்களுக்கு இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன். அவ வந்து ஐயோ அண்ணே அப்படின்னே இப்படின்னே மன்னிச்சுக்கனே ஏற்கனவே பண்ணேன்னு நான் போய் இந்த சாதனா பிரச்சனையில விழுந்து மன்னிப்பு கேட்டேன். அந்த மாதிரி அவ எனக்கிட்ட வரமாட்டா. உனக்கிட்ட வந்தான்னு வச்சுக்க, எப்பா பாவப்பா அப்படிப்பா இப்படிப்பானா நீ சேர்ந்து உள்ள ஓட உடனே அனுப்பி விட்டுருவேன்.
சின்னத்துறை இடத்துல என்கிட்ட வருவ, சின்னத்துறைகிட்ட நீ கேட்ட மாதிரி.
நீ எங்கேயாவது ஓடி போய் நின்னுக்க, பிரச்சனை ஆகுறப்ப நீ போலீஸ் ஸ்டேஷன்ல வராத. ஏன்னா உனக்கு சென்டிமெண்ட் அவ மடக்கி போடுவாங்க.
ம்
நீ சென்டிமெண்ட் உருகுற வேணா, அப்படி அவ்வளவு சீக்கிரம் உருக மாட்டேன் நான். எனக்கு எனக்கு ஆத்திரம் வந்துச்சுன்னா தெரியும். இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க நான் இறங்குறேன். இவளும் தான் வரணும், அவளை சுமியந்தே வர வைப்பேன். இவளுக்கு எனக்கு பழக்கம் இல்லைங்க, இனிமே நான் சேர மாட்டேன்னு சொல்லி அவ எழுதி கொடுத்துட்டு போனா தான் அவளை நான் விடுவேன்.
சரி
இல்லைன்னா அந்த கேஸுக்கு நான் இன்னைக்கு சாட்சிட்டு போட சொல்லி நான் போய் இன்னைக்கு போய் எஸ்ஐ இன்ஸ்பெக்டரை பார்த்து நான் சொல்லிட்டு வர போறேன்.
சரி.
இவளெல்லாம் நான் விடவே மாட்டேன். நான் என்ன கேட்கறேன்னா, எங்கிட்டோ திரிஞ்ச ஒரு திருட்டு முண்டைய போய் உன் குடும்பத்தை பட விட்டு உன் பேரை அவளை போய் ஆண்டி அத்தையா என்னமோ ஆண்டியா என்னமோ சொல்றவன் ஒரு லாலான்னு சொல்ல மாட்டேங்கிறானே, அப்ப என்ன அதை விட நீ கேவலமா போன? இவன் என்ன பொம்பளை அவன்?
அந்த அளவுக்கு அவன் மைண்டை போட்டு மாற்றி வச்சிருக்காங்க.
ஆஹ் கார்ல போகும்போது அவன் லாலான்னு சொன்னாத பையன் நான் என்ன சொன்னேன், எப்பா மண்டையை நல்லா கழுவிட்டாங்கப்பா, இனிமே இவன் மனசுல பாசம் வர்றது ரொம்ப கஷ்டம்னு நான் சொன்னா சொல்லலையா?
கரெக்டு.
எனக்கு எல்லாமே தெரியும், என்னென்ன நடக்கும் என்ன ஏது எல்லாமே தெரியும் எனக்கு.
சரி பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். ஏதோ நேற்று பக்ரீத்தை வந்து ஏதோ இப்போ போனால் போதும்னு சொல்லி ஒரு திருப்தி இல்லாமல் தான் நான் கொண்டாடினேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு உடம்புக்கும் முடியலை, மனசும் சரியில்லை, வயிற்று வலி வேறு, அஜீரண கோளாறு வேறு. இதில் பிரியாணியை தின்னுட்டு திருப்பி ஏவு ஏவுன்னு ஏப்ப விட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கும் எனக்கு மன விருப்பம் இல்லை. எது சாப்பிட்டாலும் இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே பயந்து பயந்து தான் சாப்பிட்றோம். எதுவுமே உண்மையிலே ஓப்பனாக சொல்கிறோம். உங்கள் இந்த இந்த சில பேருடைய கந்திஷ்டியில் விழுந்தது எதுவுமே எங்களுக்கு செமிக்க மாட்டேங்குது. எது சாப்பிட்டாலும் ஏப்பா நேற்றுலேருந்து நீ நான் ஒழுங்காக சாப்பிட்டோமா?
பிரியாணி நைட்டு ஈசுக்களை தூக்கி
ரெண்டு நாளாக எனக்கு வயிற்று வலி, கடும் வயிற்று வலினால தான் பத்து மணி லைவ் வரல. என்னால் கத்தி பேச முடியல, பேசுனா அடி வயிறு வலிக்குது. அந்த அளவுக்கு எனக்கு உடல் ரீதியாக எனக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதையும் தாண்டி உங்களுக்கு இவ நேற்று கூட நீங்கள் சத்தம் போட்டீங்க, பத்து மணி லைவ் வா வந்து பேசுன்றதுக்கு எல்லாரும் என்ன சொன்னீங்க? அவர் தான் முடியலைங்கிறாருல, முடியாத மனுஷனை கூப்பிட்டு எதுக்கு உட்கார வச்சு லைவ் போட சொல்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் திட்டின உடனே தான் இவ கேட்டான். அது வரைக்கும் இவன் வீடியோ போடு, ரெண்டு நாளாக வீடியோ போடலை போடலைன்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டு இருக்கா.
என்ன நம்மளோட வழி நமக்கு. நீ பேசுனா அந்த பிள்ளைங்கப்பா சந்தோஷப்படும், உன் மாப்பிள்ளைங்க ஒரு ஜாலியா இருப்பாங்களே தான் நான் சொன்னது.
அவனுங்களுக்கு வந்து நான் நல்லா இருந்தால் போதும் மாமா, நீங்கள் நல்லா குணமாயிட்டு வாங்கன்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்க. என்னைய பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். மாமா நல்லா இருந்தால் கலகலப்பாக பேசுவார். உடம்பு
எப்பா வெளியே இருக்கவங்க கூட உன்னை சந்தோஷமா தான்ப்பா நினைக்கிறாங்க, மாமா நல்லா இருக்கணும் அண்ணே நல்லா இருக்கணும்ட்டு. கூட இருக்கிறவங்களே உனக்கு வந்து இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு மன உளைச்சலை கொடுத்தா என்ன இதுக்கு என்ன வைத்தியம் உண்டு சொல்லு?
வைத்தியமே இப்போ எனக்கு இருக்கிறது முழுக்க முழுக்க மன உளைச்சலும் மனநோயும் தான்.
ஆஹ்
மற்றபடி எனக்கு உடல் ரீதியாக பாதிப்பு வந்தது காரணம் என்ன? மனசு பாதிப்பு. அதனால தான் எனக்கு ஒவ்வொரு வியாதியாக வருது. என்னடா நம்ம குடும்பம் நம்மளை மதிக்கலையே, நம்ம பொண்டாட்டி இப்படி போய் எவனையோ போய் சொகைல் லவ் யூங்கிறா, சொகைலுக்காக வீடியோ போடுறா, ஷார்ட்ஸ் போடுறா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு மன உளைச்சல் ரொம்ப ஓவராக இருக்குது.
சரி, எது நடக்குதோ நல்லா அது நடக்கட்டும். எதோ இருக்கிற இடத்துல நம்ம சந்தோஷமாக இருப்போம், அவ்வளவுதான். ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே?
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாங்களும் போய் ஏதாவது நல்லது போலதை வாங்கி இன்றைக்காவது சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஓகேவா? டேக் கேர். ஈவினிங் லைவில் சந்திப்போம். பாய்.